Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தாய் தந்தைக்கு பாத பூஜை செய்து ஆசீர்வாதம் பெற்ற மாணவ மாணவிகள். 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெற உள்ள நிலையில் தாய் தந்தைக்கு நன்றி கடன் செலுத்திய மாணவர்கள். காஞ்சிபுரத்தில் பிரபல தனியார் பள்ளியில் செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு பொதுத் தேர்வு எழுத உள்ள 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் தங்களது பெற்றோருக்கு பாத பூஜை செய்து நன்றி தெரிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் தாய் தந்தை செய்யும் தியாகங்கள் குறித்து, தாய் தந்தைக்கு குழந்தைகள் எப்படி கைமாறு செய்ய வேண்டும் என்பது குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. மாணவ மாணவிகள் தங்களுடைய பெற்றோருக்கு பாத பூஜை செய்து பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் பெற ஆசீர்வாதம் பெற்றனர். அதே போன்று பூஜையின் போது தாய் தந்தை தொடர்பான பாடல்கள் ஒலிக்கப்பட்ட போது திடீரென உணர்ச்சி வசப்பட்டு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கண் கலங்கிய சம்பவம் நிகழ்ச்சியை நெஞ்சுருகச் செய்தது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ் சரவணன்.
இன்றைக்கி எங்கள் பாரதிதாசன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் பாத பூஜை எங்களுடைய பெற்றோருக்கு எங்கள் ஸ்கூல் பிள்ளைகளெல்லாம் பண்ணாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் எல்கேஜியில் சேர்த்துருப்பாங்க, 14 வருஷம் ஃபீஸ் கட்டி கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்க. எங்கள் பெற்றோருடைய ரத்தம் தான் வேர்வையாக மாறி இப்போ ஃபீஸ் கட்டி இவ்வளோ பெரிய ஸ்கூலில் சிறப்பாக படிக்க வச்சுருக்காங்க. அப்பா அம்மாவோட ஒரு சிறந்த தெய்வம் யாரும் இல்லை. அதை என்னுடைய குழந்தைகள் எல்லாம் உணரணும்.
கற்றுக்கணும் நல்ல பழக்கத்தினால. அவங்க என்ன விஷயம் நான் கெட்ட விஷயம் செஞ்சிருந்தாலும் கூட நடமாடும் தெய்வமான அப்பா அம்மாவை பார்த்து அந்த பாத பூஜை பண்ணும்போது அவங்க செஞ்ச எல்லா பாவங்களும் போய் அது ஆசீர்வாதமாக மாறி கடவுளே நேரில் வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இன்றைக்கி. அதனால தான் என் குழந்தைங்க நல்லா எல்லாருமே 500 பேருமே அவங்க பெற்றவங்களுக்கு பாத பூஜை பண்ணி +2 பரீட்சை எழுத போகிறாங்க. அவங்க எல்லாம் நல்லா பரீட்சை எழுதி நிறைய மார்க் எடுத்து அவங்க பெற்றவங்களை சந்தோஷப்படுத்தணுன்றது தான் எங்களுடைய மனசார பிரார்த்தனையும் வாழ்த்து.
என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் பாப்பா அவர்கள் 14 வருஷம் என் பசங்களை எல்லாம் பார்த்துருக்காரு. எங்கள் பசங்களும் சொல்கிறது எல்லாருடைய பேரண்ட் பசங்களையும் அவர் பார்த்துருக்காரு. எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. சரி, ஒரு விஷயந்தான். ஃபாதராக இருக்கார், மதராக இருக்கார், எனிவே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கார். அந்த ஆக்டிவேஷனில் இன்னி ஒரு புது அனுபவத்தை எங்களுக்கு கொடுத்துருக்காரு. எங்கள் பேரண்ட்ஸ்க்கு நான் பண்ணது கிடையாது, அவர் சொன்ன மாதிரி தான். இப்போ என் பசங்க எனக்கு பண்ணும்போது சரி அவர் கன்சல்ட்டு திருப்பி திருப்பி நான் பார்க்கும்போது என் பேரண்ட்டை நான் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ப்ளெஸ்ஸிங் பண்ணியிருக்கேன் என் பாப்பாவுக்கு. சரி, அவர் நினச்ச மாதிரி மார்க் வரணும்னு நினைக்கிறேன். அதே தான் அவரும் பாப்பாவும் நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கூலில் 14 இயர்ஸாக என் பாப்பா படிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என் பையனை இங்கே தான் படிக்கிறான். That's my என்னுடைய விருப்பம். இது எல்லாருடைய விருப்பம் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ மாணவர்கள், இன்றைய இளைஞர்கள்லாம் அந்த பாத பூஜை பண்ணுறது இதெல்லாம் வந்து மறந்துட்டாங்க. இதெல்லாம் கல்யாணம் இல்லை ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில தான் பண்ணுவாங்க.
அதுதான்
இந்த மாதிரி இருக்கும்போது என்ன மாதிரி ஃபீல் ஆகுது? இன்றைய ஜென்ரேஷன் எப்படி போகுது?
இல்லை, அதுதான் நான் சொன்னது. எங்கள் அப்பாவுக்கு நானே பண்ணது கிடையாது. இது ஒரு அனுபவம்.